ஒரே ஒரு ராத்திரியில மொத்தமா மாறி ஒரே ஒரு போன் கால்ல senkottaiyan அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு மனமாற்றம் இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா இப்ப இருக்கிற நம்மளுடைய தமிழகத்துல அதிமுகவுல பாஜக ரெண்டும் சேர்ந்து இணைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பட்சத்துல மொத்த மொத்தமா எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா வாயை பொளந்து வாவ் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, senkottaiyan அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் சில கொஞ்சம் மாதங்களாவே வந்துட்டு ஒரு கரடு முரடான பாதையில தான் அவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு நல்லா இருக்காங்க, சடனா வந்துட்டு இல்ல இவரு இவர் கூட நான் போக மாட்டேன், அவர் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு தனிமையான ஒரு பாதை, அவரு ஒரு தனிமையான பாதை அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா இவங்க ரெண்டு பேரும் வேற வேற ஒரு ஸ்கெட்ச்ல போயிட்டு மூவ் ஆயிட்டு இருந்தாங்க. பட் ஃபைனலி திரும்பவும் நடுவுல எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு, என்னங்க அவர் எதுலயுமே உங்க கூட கலந்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, எங்க ரெண்டு பேரும் பிரிக்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுடைய மூக்கு உடையுமே தவிர நாங்க பிரியவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டோனை இன்க்ரீஸ் பண்ணி அவர் சொல்லியிருந்தாரு. சரி ஓகே, அப்போ ஒரு இறுதியில இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கிறாங்க போல் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை எல்லாருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா திரும்பவும் பாத்தீங்க அப்படின்னா ஓகே நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு நினைச்சோம். அது என்னன்னா senkottaiyan போய் திடீர்னு amitsha அவர் பார்த்துட்டு வர்றது, எடப்பாடி பழனிசாமி தனியா பார்த்துட்டு வர்றது அப்படின்னு பல விஷயங்கள் நடந்துட்டே இருந்துச்சு. அண்ட் பாஜக முழுக்க முழுக்க senkottaiyanஐ வச்சுதான் வந்து காய் நகர்த்தி தான் வந்து கூட்டணியே வந்து அமைச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரையும் கூப்பிட்டு, அதாவது அவங்க கட்சியில இருக்கிற எம்எல்ஏவை கூப்பிட்டு, மூத்த தலைவர்களை கூப்பிட்டு, அண்ட் உள்ள இருக்கிற எல்லாரும் முக்கிய முக்கியமான ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ராத்திரி சாப்பிடறதுக்கு விருது கொடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுவும் பசுமை வழிச்சாலையில இருக்கிற அவருடைய வீட்டுக்கு கூப்பிட்டு எல்லாருக்கும் வெஜ் நான்வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அனைத்து உணவுகளையுமே அவர் பரிமாறதுக்கு ரெடியா சூப்பரான ஒரு விருந்தோம்பல் பண்றதுக்கு ரெடி பண்ணியிருக்காரு. எல்லாரும் மோஸ்ட் ஆஃப் ஆல் கலந்துக்கிட்டாங்க, தேவையான ஒரு மனிதரை தவிர. யாரு? senkottaiyan அவர்கள். சோ அவர் போகலன்றது நம்மளுக்கு ஒரு குட்டியா ஒரு விஷயம் கிடைச்சாவே அந்த அளவுக்கு ஒரு தோணல் இருக்கும். பட் அவர் வீணாச்சு, அவர் ஏன் போல, எதுக்காக திடீர்னு போல, நல்லா தானே இருந்தாங்க, எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. தென் என்ன ஆச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான கேள்விகள் எல்லார் மனசுலயுமே எழ ஆரம்பிச்சுது. இந்த ஒரு சூழல்ல ஓகே இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் திரும்பவும் ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்காங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அடுத்த நாள் காலையில சட்டசபையில உட்கார்ந்து ஒரு விவாதம் வருது, ஒரு கோரிக்கை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் ஒரு ஒரு கட்சியில இருந்து அவங்களுடைய தரப்புகளை சொல்லும் போது இப்போ மானிய கோரிக்கை நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் ஒரு ஒரு நாள் வந்து ஒரு ஒரு விஷயம் நடக்கிற பட்சத்துல ஸ்கூல் காலேஜஸ் பத்தின மானிய கோரிக்கையை பத்தி ஆரம்பிக்க போறாங்க பேச்ச. அப்போ senkottaiyan சட்டமன்றத்துல எழுந்து நிக்கிறாரு. எழுந்து நின்ன மனுஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி ஐயாவை நான் வணங்கி இந்த உரையை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன இன்னும் ஒரு வாட்டி சொல்லு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி ஐயாவினுடைய வணக்கத்தை பெற்று நான் இந்த உரையை ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறாரு. சோ இது இதுல என்ன நோட்டீஸ் பண்ண வேண்டியதுன்னா, ராத்திரி நான் வரமாட்டேன், நான் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்புனவரு அடுத்த நாள் காலையில சட்டசபையில அவங்க எல்லார் முன்னாடியும் எல்லா கட்சிகளும் இருக்கிற அந்த ஒரு நேரத்துல அவரை பார்த்து அப்படி சொன்ன உடனே பரவாயில்லையே அப்படின்னு தோணுச்சு. இதுக்கு பேக்ரவுண்ட்ல என்ன நடந்திருக்கும் அண்ட் இது இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்குள்ள விரிசல் இருக்குங்கிறது எப்படி கன்ஃபார்ம் ஆச்சுன்னா, ஈரோடுல ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துக்கு senkottaiyan அவர்கள் போறாரு. போன கையோட அங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம அதிமுகவுல ஜெயலலிதா அம்மாவின் வழியிலையும் எம்ஜிஆர் அவர்களின் வழியிலையும் ஆட்சி நடக்கும்போது எதிர்கட்சியினர் எல்லாருமே ஒழுங்கா சீரான பாதையில பயணிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதனுடைய மீனிங் என்னன்னா, இப்ப எடப்பாடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒழுங்கா இல்ல, கேள்வி ஒரு ஒழுங்கா கேட்கலங்கிறத மென்ஷன் பண்ணாரா அது என்னவோ தெரியாது. பட் சிஎம் லிஸ்ட்ல இருக்கிற எடப்பாடியார அவரை விட்டுட்டாரு. இதனாலவே ஐயோ திரும்பவும் அவங்களுக்குள்ள இருக்குப்பா ஏதோ, இல்லைன்னா அவர் சொல்லியிருப்பாருல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணல்ல எல்லாரும் யோசிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரியே தொடர்ந்துட்டு இருந்தது. திடீர்னு அவர் சாப்பிடவும் போல அப்படின்றதுனால கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி பண்ணது திரும்பவும் லிட்டில் பிட் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி நாளைக்கு இருக்கு கண்டுபிடிச்சிடலாம், சட்டசபையில பேசுவாங்கல்ல அப்படின்னு நினைக்கும் போது டாக்கே வேற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவரை வணங்கி ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கும், ஒரு ராத்திரியில என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு விஷயம் வெளில வருதுங்க. amitsha இருக்காரு இல்லையா, அவர் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி முக்கிய தலைவர்களுக்கு கால் பண்ணி, இங்க பாருங்க நம்ம கட்சி, நம்மளுடைய கொள்பா கோட்பாடு, நம்மளுடைய கொள்கைகள் வேற வேற இருந்தாலும் எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு மனநிலை திமுகவை வீழ்த்தி நம்ம ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியை அவங்க வந்து வீழ்த்தியே ஆகணும், அதை மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இருக்கிற தலைவர்கள் யாரும் எந்த மன கஷ்டமும் மன கசப்புகளும் வச்சுக்காம நீங்க ஒருங்கிணைச்சு வேலை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கீழே இருக்கிற நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாரும் ஒழுங்கான ஒரு நேர்மையான ஒரு பாதையை பயணிப்பாங்க. சோ உங்களுக்குள்ளேயே ஒரு மனக்கசப்பு இருந்துச்சு அப்படின்னா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா எல்லாரும் தட்டி கழிக்க ஆரம்பிப்பாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு கட்சியினுடைய நோக்கம் அப்படின்னு பயணிங்க, பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாத்தையும் தூர வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு amitshaவின் கோரிக்கையை ஏற்றுதான் senkottaiyan அவர்கள் திரும்பவும் மனநிலை நார்மலா வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. சோ இந்த இஷ்யூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எடப்பாடியாருக்கும் செங்கோட்டையனுக்கும் அப்பப்போ முட்டிக்குதுல, இது எதனாலவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ப்ளீஸ் சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. நிகழ்கால நிகழ்வுகள் எல்லாத்தையும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.